காஞ்சிபுரம் அஹ், சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணியில திமுக சார்பில் சிவிஎம்பி எழிலரசன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அஹ், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த அஹ், பே மகேஷ்குமார் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
ம்.
இங்கு வந்து திமுக பெற்ற வாக்குகள் அஹ், ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள்.
ம்.
அண்ணா திமுக பாஜக கூட்டணி தொண்ணூத்தி ஓராயிரம் வாக்குகள்.
ம்.
நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள்.
ம்.
மக்கள் நீதி மய்யம் பன்னிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க வாங்கியிருக்கிறாங்க.
வாங்கியிருக்காங்க. ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை அஹ், தேர்தல்ல காஞ்சிபுரம் தொகுதியில திமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக தனித்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக முப்பத்தி ஐயாயிரம் வாக்குகள் தனித்து வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ஆஹ் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் வாக்குகள்.
ம்.
இங்க வந்து திமுக கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ஒன்பதாயிரம் வாக்குகள்.
ம்.
அப்ப பதினோராயிரம் வாக்குகள் கூடுதலாக சட்டமன்றத்தில் பெற்றிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்துல ரெண்டாயிரம் வாக்குகள் குறைந்து ஒன்பதாயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமா.
அப்படின்னு சொன்னாலும் கூட இங்க வந்து திமுக கூட்டணிக்கு வந்து